ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து S G T exam எப்படி எழுதுனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருந்தீங்க. அதில் வந்து கமெண்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறுக்கும் அதிகமான கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்தது. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். அந்த கமெண்ட்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்லாம் தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷோ ஆகிற மாதிரி காட்டியிருக்கேன். அந்த வீடியோவில் இருக்க கமெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேலே. அது எல்லாத்தையும் வந்து எல்லாருமே வந்து ரீட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒருவேளை அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னாலும் அதோட லிங்க்கை வந்து நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த எக்ஸாமை வந்து எப்படி எழுதுனீங்க அப்படின்னு சொல்லிலாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, எப்படி எழுதுனாங்க அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த எக்ஸாமோட ப்ரிப்பரேஷன் அப்போ எவ்வளோ வந்து ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணாங்க, அப்புறம் இப்போ அவங்களுடைய சுச்சுவேஷன் என்ன, ஃபேமிலி சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படிலாம் சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு சிஸ்டர் கூட எனக்கு ஃபார்ட்டி ஆயிடுச்சு சிஸ்டர், இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னே தெரியல அப்படின்ட்டு. இன்னொருத்தவங்க வந்து நூற்றி ஐம்பதுக்கு அவங்களுக்கு நைன்ட்டி ப்ளஸ் வருது போல இருக்குது. ஆனால் வந்து அந்த தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஏதோ சம் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அந்த மாதிரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ப்ரோ ஒருத்தவங்க வந்து எனக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் ஏஜ் ஆகுது, லேட் மேரேஜு, நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்குறேன், இந்த எக்ஸாமை நம்பி தான் நான் இருந்தேன், இவ்வளோ டஃப்பாக கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கமெண்ட். இன்னொரு சிஸ்டர் ஒன்றரை வயசில் வந்து ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு தான் நான் படித்தேன், ஆனால் வந்து நான் இன்ன வரைக்கும் வந்து மார்க் வந்து செக் பண்ணி பார்க்கவே இல்லை சிஸ்டர், என்னோடய உண்மையான உழைப்புக்கு நிச்சயமாக வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுட்டு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கமெண்ட்ஸ், அந்த கமெண்ட் எல்லாமே வந்து அப்படியே வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்தே எப்படியாவது நமக்கு வேலை கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து எது இந்த அரசாங்கம் வந்தால் நமக்கு வேலை கிடச்சிருமா, இல்லை அந்த அரசாங்கம் வந்தால் நமக்கு கிடச்சிருமா, அதாவது இந்த ஆட்சி இல்லை அந்த ஆட்சி, ஏதாவது ஒரு அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்து நடந்துச்சுன்னா நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதா அப்படின்னு சொல்லிட்டு எ எதிர்நோக்கி நம்ம ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து நமக்கு இந்த எக்ஸாம் வந்து வந்தது. ஸோ இந்த எக்ஸாம் வந்து நம்ம ஒரு கடைசி வாய்ப்பாக நம்ம பயன்படுத்தணும், எப்படியாவது இந்த எக்ஸாம்லையாவது நமக்கு போஸ்டிங் கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலாக இருந்தாலும் சரி ஃபீமேலாக இருந்தாலும் சரி ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளமும் சால்வ் பண்ணிக்கிட்டு வெளியில் வேலைக்கு போயிட்டு, சில பேர் வந்து இந்த எக்ஸாமுக்காக வேலையை விட்டுட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு இப்படி நிறைய வந்து சுச்சுவேஷன் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் இந்த எக்ஸாம் வந்து எழுதுனாங்க. அதுலேயும் கூட இன்னொருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கவலைப்பட தேவையில்ல, எக்ஸாம் வந்து கஷ்டமாக தான் இருந்தது, பட் வேக்கன்சி வந்து இவ்வளோ இருக்குது, எப்படியாவது இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ரொம்ப கிளியராகவே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்படி வந்து ஒவ்வொருத்தரோட மனநிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. நிறைய பேர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டவர்கள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கேட்டகரியில் தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரில. கண்டிப்பாக வந்து உண்மையான ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி உண்மையான உழைப்புக்கு நம்ம வந்து தொடர்ந்து போராடணும் இல்லையா, அந்த உழைப்புக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருப்போம். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து டிஆர்பிக்கு கால் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் இமெயில் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது எப்படி அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அந்த மெயில் ஐடி அண்ட் அதோட டோல் ஃப்ரீ நம்பர் எல்லாமே நான் வந்து கம் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து பண்ணிட்டேன், நான் கால் பண்ணிட்டேன், இமெயில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிலாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் எதுக்காக இந்த வீடியோ வந்து இப்போ போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த SGTEXAM நான் எப்படி எழுதுனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோட கமெண்ட் செக்ஷனில் இருக்கக்கூடிய அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒவ்வொருத்தருடைய அந்த வாழ்க்கையோட வலி, அந்த வேதனை, அதை அப்படியே எல்லாரும் வந்து கொட்டியிருக்காங்க. ஸோ அதை படிக்கும்போது ரொம்பவே கஷ்டமாகவும் என்ன பதில் சொல்கிறது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ அதை தான் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. ஒருவேளை நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். நிறைய பேர் வந்து நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயும் பாஸு சிஸ்டர், பதினேழில் பாஸு, பத்தொம்போதில் பாஸு, இப்படி எல்லா எக்ஸாம்லேயும் நான் பாஸு. அதே மாதிரி நல்ல மார்க்கு, அப்போல்லாம் ஹண்ட்ரட் ப்ளஸ் நான் வாங்கினேன். ஆனால் இப்போ இந்த எக்ஸாமில் என்னால் மார்க் வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நானும் கூட ரெண்டாயிரத்தி பதிமூணு அண்ட் பதினேழில் பாஸு. பட் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம என்ன தான் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு நம்ம ஓகே குரூப் டூ படிப்போம். இப்போ குரூப் டூ வந்து நான் படிக்க கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லெவன்த்து அண்ட் டுவெல்த்து தமிழை வந்து கொஞ்சம் முடிச்சிருவோம் இந்த ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸில். ஏற்கனவே அதோட ஒன்லைனர்லாம் கொஞ்சம் படிச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து அந்த அது கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் அதை தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு டூ டேஸாக வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். பட் என்ன தான் வந்து பண்ணாலும் அதில் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருக்கவே முடியல. முன்னாடிலாம் எவ்வளோ வந்து ஃபோக்கஸ்டாக நம்ம படித்தோம் இல்லையா, என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி மைண்டு வந்து அங்கே தான் நிற்கிது. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இவ்வளோ பேர் வந்து இவ்வளோ ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு, இன்னொரு சிஸ்டர் வந்து என்னோடய லைஃபே இதுக்கப்புறம் கொஷின் மார்க் தான் சிஸ்டர், நான் என்ன பண்ணுறதுனே தெரியலன்னுலாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போவுமே வந்து டீமோட்டிவேட் ஆகாதீங்க. நமக்கான வெற்றி வந்து இப்போ கொஞ்சம் தாமதம் ஆகுது அப்படின்னா இதை விட ஏதோ ஒரு பெரிய வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த எக்ஸாம்லேயே நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துடணும், நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். நிறைய யூடியூப் சேனல்லலாம் சொல்கிறாங்க, அதாவது வேக்கன்சி லிஸ்ட்டே வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஐயாயிரத்தி எட்நூற்றி நாலு சம்திங் வந்து காட்டியிருந்தாங்க. அதில் ஏதோ கிருஷ்ணகிரியில் அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் திருப்பூர், அந்த மாதிரிலாம் நிறைய டிஸ்ட்ரிக் வைஸ்லாம் சொல்லியிருந்தாங்க.
தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு இருக்குன்ட்டு நிறைய யூடியூப் சேனல்ஸில் வந்து அந்த பிடிஎஃபே வந்து காட்டியிருக்காங்க. திருச்சியில் வந்து எழுபத்தி ஏழு அந்த மாதிரி எனக்கு கரெக்டாக அந்த டேட்டாஸ் தெரியல. டோட்டலாக வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி நாலு அப்படின்னு சொல்லிலாம் காட்டியிருந்தாங்க. பட் அந்த அளவு வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணினாங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லாருக்குமே நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். உண்மையான உழைப்புக்கு வந்து நிச்சயமாக பலன் கிடைக்கும், அது வந்து வீணாகாது அப்படின்ற நம்பிக்கையை வந்து கடவுள் மேலே வச்சுட்டு தான் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு மூவ் பண்ணணும். நான் இப்போ மூவ் பண்ணியிருக்கேன் சிஸ்டர்ஸ். நான் வந்து குரூப் டூ டூ ஏ வந்து கொஞ்சம் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபார்ட்டி டேஸில் என்ன படிக்க முடியுது அப்படின்றது தெரியல. பட் எப்படியாவது கொஞ்சம் கவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே வந்து நம்ம சிக்ஸ் டு டென்த்து தமிழ் நல்லாவே படிச்சிருக்கோம் இல்லையா? இதில் வந்து ஓல்டு புக்ஸும் படிக்கணும். ஸோ ஓல்டு புக்ஸ் வந்து என்கிட்ட இல்லை, அதை வந்து வீடியோவாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வந்து நீங்களும் வந்து ரொம்பவே டீமோட்டிவேட் ஆகாமல் ஏதோ ஒரு நம்பிக்கையை வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து மூவ் பண்ணுங்கள். குரூப் டூ டூ ஏ படிங்க. நிறைய பேர் டெட் ஒன் பேப்பர் ஒன் அப்புறம் பேப்பர் டூலாம் எப்படி படிக்கணும் அதை பற்றிலாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை பற்றி நான் ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து படிங்க. படிக்கிறத வந்து விட்டுறவே கூடாது. கேப் இல்லாமல் நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம எடுத்து வச்சே ஆகணும். ரொம்ப வந்து கேப் விட்டு நம்ம படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ கண்டிப்பாக படிங்க. அந்த வீடியோட லிங்க் வந்து இந்த கமெண்டில் நான் கொடுக்குறேன். Bye friends.